சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நம்முடைய வழிபாடுகளில் ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கான சிறப்பு வழிபாடுகள் இருக்கும். அந்த வகையில் இந்த சித்திரை மாதமானது சூரிய பகவானின் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த மாதம். இந்த சித்திரை மாதத்தில்தான் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் ஒரே ராசியில் பயணம் செய்கிறார்கள். சுக்கிர பகவானின் ஆசியை நாம் பெற்றுவிட்டால் மகாலட்சுமி நம் வீட்டை தேடி வந்து விடுவாள். அப்படியான ரொம்ப விசேஷமான நாள்தான் இன்று சித்திரை மாத சுக்கிரவார வழிபாடு. எளிமையான இந்த வழிபாட்டை வீட்டிலேயே செய்தால் போதும். ஒரு ரூபாய் கேட்டாலே ஒரு கோடியாக கிடைத்துவிடும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. எளிமையான இந்த வழிபாட்டை நாம் வீட்டிலேயே செய்ய இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் செய்வது விசேஷம். இதை செய்ய முடிந்தவர்கள் காலையில் ஏழு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளாக செய்யலாம். ஒருவேளை இந்த நேரத்தில் செய்ய முடியாது என்பவர்கள் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது வரையிலான காலகட்டத்தில் செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்ய எளிமையான சில பொருட்கள் தேவை. அதற்கு வெள்ளை நிற ஒரு சிறிய துணி, வெள்ளை நிற தாமரைப்பூ ஆறு, வெள்ளை நிற சம்பங்கி பூ. இதை தவிர்த்துவிட்டு வெள்ளை நிற பூக்கள் எது வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். இத்துடன் வெற்றிலை பாக்கு, பழம் போன்றவற்றை வாங்கிக் கொள்ளுங்கள். தாமரை பூ கிடைக்காத பட்சத்தில் ஏதாவது வெள்ளை நிற பூக்களை நாம் இந்த பூஜைக்கு உபயோகிக்கலாம். சுக்கிர பகவானுக்கு உரிய நிறம் என்றால் வெள்ளை, சுக்கிரனுக்கு உரிய எண் ஆறு. ஆகையால் தான் வெள்ளை நிறத்தில் அனைத்து பொருட்களையும் வாங்கி ஆறு எண்ணிக்கையில் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். தாமரை பூவோ அல்லது எந்த பூவாக இருந்தாலும் ஆறு எண்ணிக்கையில் வைத்துக் கொள்ளுங்கள். காலையிலோ அல்லது மாலையிலோ முன்பு கூறிய சுக்கிரஹோரை நேரத்தில் பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்றுங்கள். இந்த விளக்கிற்கு கீழே அந்த வெள்ளை நிற துணியை வையுங்கள். இந்த வெள்ளை நிற துணியை சுற்றி ஆறு வெள்ளை பூக்களையும் வைத்து விடுங்கள். இந்த விளக்கின் பக்கத்திலேயே மகாலட்சுமியின் படமும் இருக்கட்டும். இப்போது சிறிதளவு குங்குமத்தை எடுத்துக்கொண்டு அந்த விளக்கிற்கு கீழே இருக்கும் வெள்ளை நிற துணியில் சுக்கிர பகவானுக்காக அர்ச்சனை செய்ய வேண்டும். ஓம் சுக்ராய நமஹா என்று சொல்லி இருபத்தி எட்டு முறை அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை துணியில் மேலே சேர்த்து கொண்டே வாருங்கள். சுக்கிர பகவானின் அர்ச்சனை முடிந்த பிற்பாடு மகாலட்சுமியின் அஷ்டக ஸ்தோத்திரத்தை நாம் சொல்ல வேண்டும். இந்த மகாலட்சுமியின் அஷ்டக ஸ்தோத்திரம் சொல்ல முடியாதவர்கள் யூடியூபில் ஒலிக்கச் செய்தாலே கூட போதுமானது. அந்த மகாலட்சுமியின் அஷ்டக ஸ்தோத்திரத்தின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. மகாலட்சுமி தேவிக்கும் சுக்கிர பகவானுக்கும் குங்குமத்தினால் அர்ச்சனை செய்து முடித்த பிறகு அந்த வெள்ளை நிற துணியை குங்குமத்தோடு சேர்த்து முடிச்சாக கட்டிவிடுங்கள். இந்த துணியை கொண்டு சென்று உங்கள் பீரோவிலோ அல்லது வியாபாரம் செய்பவர்கள் கல்லா பெட்டியிலோ வைத்துக் கொள்ளலாம். மகாலட்சுமி தேவியையும் சுக்கிர பகவானையும் மனம் மகிழ்விக்கக்கூடிய இந்த எளிமையான வழிபாட்டை இன்று சித்திரை மாத சுக்கிர வழிபாட்டன்று செய்துவிட்டாலே போதும். ஒரு ரூபாய் கேட்டாலே ஒரு கோடியாக தந்து விடுவார்கள். இன்று அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.